கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் தாங்கி நடத்துவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்க. யோசுவாவோ வெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். பிரியமானவர்களே, இங்கே சகரியா என்கிற தீர்க்கதரிசி அங்கே தேவன் காண்பித்த காரியங்களையும் கர்த்தர் தனக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை குறித்து எழுதி கொண்டிருக்கும் பொழுது, தேவனுக்கு முன்பதாக பிரதான ஆசாரியனாகிய யோசுவா நிற்கிறார் என்று சொல்லுகிறார். தேவனுக்கு முன்பதாக பிரதான ஆசாரியன் நிற்கிறார். ஆனால் அந்த ஆசாரியனுடைய வலது பக்கத்துல அவனுக்கு தீமை செய்யும்படிக்கு சாத்தான் நின்று கொண்டிருந்தான் என்றும் எழுதி வைக்கிறார். ஐயா, ஒரு தேவ மனுஷனுக்கு வலது பக்கத்துல யார் இருக்கணும்? கர்த்தர் இருக்கணும். சங்கீதக்காரன் தாவீது மிக தெளிவாக சொல்லுகிறார், இதோ கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், அவரின் வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லைங்கிறார். அப்ப கவனிங்க, ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது கர்த்தர் அவனுடைய வலது பக்கத்திலிருந்து அந்த மனிதன் அசைக்கப்படாதபடி அவனை பாதுகாப்பார். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, ஒரு பிரதான ஆசாரியன், கர்த்தருடைய ஊழியக்காரன் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறான். வலது பக்கத்துல கர்த்தர் நிற்பதற்கு பதிலா அங்க சாத்தான் நிற்கிறான், அவனுக்கு தீங்கு செய்யும்படி நிற்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஏன் ஒரு தேவ மனிதனுக்கு தீங்கு செய்யும்படி சாத்தான் வலது பக்கத்துல வந்தான்னா, அவருடைய வஸ்திரம் அழுக்காய் இருக்கிறது, ரட்சிப்பின் வஸ்திரம் கரைபட்டு இருக்கிறது, ரட்சிப்பின் வஸ்திரத்தை பாதுகாக்கவில்லை, தன்னை உத்தமமாய் காத்து கொள்ளாததினால், ஏதோ ஒரு பாவம் செய்வதற்கு தன்னை விற்று போட்டபடியினால், தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதினால், அல்லது முரட்டாட்டம் பண்ணினதினால், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு தேவனுக்கு இயலாத பாவத்தை செய்தபடியினால் அவனுடைய ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்பட்டு அங்கே சாத்தான் வலது பக்கத்துல வந்துட்டான். இன்னைக்கு கவனிங்க, சில விசுவாச குடும்பங்களுக்குள்ள ஜெபம் பண்ண போகும்போது அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் கண்ணீர் வடிப்பாங்க. ஐயா, ராத்திரியெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்கியா, ஜெபம் பண்ணுங்கம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, ஐயா உடம்பெல்லாம் வலிக்கு, அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கு, ஜெபிக்க போய் உட்கார்ந்தா ஜெபிக்கவே முடியலம்பாங்க.
சிலர் சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லை பிரதர், பிள்ளைகள்கிட்ட சமாதானம் இல்லை, புருஷன்கிட்ட சமாதானம் இல்லை, வீட்டில் நிம்மதியே இல்லை பிரதர். நான் யோசித்து பார்ப்பேன், தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? நீதிமானுடைய கூடாரத்துக்குள்ள ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கணும். அப்போ சில குடும்பங்களுக்குள்ள ஆசீர்வாதத்திற்கு பதிலாக வேதனைகள், துன்பங்கள், சமாதானமின்மைகள், தூக்கமின்மைகள், பலவீனங்கள் ஏன் காணப்படுகிறதுனா, அவர்கள் வஸ்திரம் அழுக்காய் இருக்க வேண்டும். ஒரு விசுவாசியினுடைய வஸ்திரம் அழுக்காய் இருந்தா மட்டும்தான் அவனுடைய நிம்மதி பாதிக்கப்படும், அவனுடைய சந்தோஷம் பாதிக்கப்படும், அவனுடைய சமாதானம் பாதிக்கப்படும். அப்ப பிரியமானவர்களே, உங்களுக்கு தீங்கு செய்யறதுக்கு சாத்தான் உங்க வலது பக்கத்துல வந்துட்டான்னு அர்த்தம். இப்போ நீங்க ஆண்டவரிடத்துல இரக்கத்துக்கு மன்றாடுவீர்கள் என்று சொன்னால் தேவனாகிய கர்த்தர் அந்த சாத்தானை கடிந்து கொள்ளுவார். அந்த வசனத்துக்கு முந்தின வசனம் ரெண்டாவது வசனத்தையும், அந்த வசனத்துக்கு பிந்தின வசனம் நாலாவது வசனத்தையும் வாசித்து பாருங்க. யோசுவாவுக்கு தீமை செய்யும்படி சாத்தான் வலது பக்கத்துல நிற்கிறான், கர்த்தர் சாத்தானை கடிந்து கொண்டார். அது மட்டும் இல்ல, அங்க ஆண்டவர் வந்து சொல்றாரு, அவனுக்கு வேறு நல்ல வஸ்திரத்தை கொடுங்க, அவன் வஸ்திரத்தை மாற்றுங்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க 1980 ரட்சிக்கப்பட்டேன், 90ல ரட்சிக்கப்பட்டேன், 2000ல ரட்சிக்கப்பட்டேன், 2010ல ரட்சிக்கப்பட்டேன், எப்பவும் ரட்சிக்கப்பட்டவர்களா இருங்க. ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்து கொண்டவர்களா இருக்கிறீங்களா? இல்லை ஏதோ ஒரு கட்டத்துல ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து, பரிசுத்தத்தை இழந்து, உண்மையை இழந்து, பொய் சொல்லி மாய்மாலம் பண்ணி ஏதோ வஞ்சிக்கப்பட்டு ஒரு பாவத்தில் விழுந்திருப்பீங்கன்னா உங்க ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்பட்டு இருக்கும், அது அழுக்கா இருக்கும். அதை மீண்டும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவும்படி ஒப்பு கொடுத்தாதான் உங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம் மாறும், நிம்மதி கிடைக்கும், தரித்திரம் மாறும், வேதனை, வியாதி, துன்பம் எல்லாம் உங்களை விட்டு விலகும். அதனால உங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை மீண்டும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில் நமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீர் மீட்டு கொண்ட உம்மை நேசிக்கிற ஜனங்கள் எத்தனையோ பேர் நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள் அப்பா. அவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் எடுத்து போடும்படியாக உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ண வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க சொன்னீங்க, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், சந்தோஷ மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொன்னபடி அவர்கள் சந்தோஷ மகிழ்ச்சி அடைய ஆசீர்வதிக்கிறேன். எபனேசர், கர்த்தர் உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஷாலினி, கர்த்தர் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி தருவேன் என்று சொல்லுகிறார். ஆமேன். சமாதானமானது உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.